அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. அதாவது நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் இப்போ எதை பற்றி போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான சுவிட்ச் வேர்டு, மந்திரம், மிராக்கல் நம்பர் நிறைய கொடுத்துட்டு வரேன். நிறைய சகோதரிகள் பலன் கண்டுள்ளனர். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் படித்து பாருங்கள், நிறைய பேர் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருப்பாங்க. அதே போல் நம்ம சேனலில் கம்யூனிட்டி டேப்பில் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் நிறைய சகோதரிகள் சகோதரர்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நம்பர் கேட்டிருந்தாங்க. அதே போல் நிறைய பேர் கடனில் இருக்காங்க, வறுமையில் இருக்காங்க, வீட்டில் வந்து ஒரு ரூபா கூட காசு தங்க மாட்டேங்குது இப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு முக்கிய காரணம் பணம் தான். அந்த பணம் வந்து நமக்கு வந்து நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பாதி கஷ்டம் குறைஞ்சிடும். அதற்காக தான் பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மிராக்கல் நம்பர், சுவிட்ச் வேர்டு, மந்திரம் இதெல்லாம் நான் கொடுக்குறேன். சில பேர் நம்பவே முடியல, இதெல்லாம் உண்மையா, நிறைய பேருக்கு நடந்திருக்கு நடந்திருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக உண்மைங்கம்மா, அந்த சகோதரிகளே கொடுத்துருக்காங்க. நிறைய சகோதரிகள் அவங்களுடைய பேர், ஊர், அவங்களுக்கு நடந்த சக்ஸஸ் ஸ்டோரியும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் உண்மைதாங்கம்மா. நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அனைத்தும் நமக்கு சாத்தியமாகும். அதே போல் இன்றைய பதிவிலும் பண பிரச்சனைகள் முழுவதும் தீரத்துக்கும் பணம் 24 மணி நேரமும் உங்களை தேடி வரும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் கேட்ட பணம் உங்களை தேடி வரும், உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு இந்த நம்பரை மட்டும் நான் சொல்லக்கூடிய முறையில் யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி யூஸ் பண்ணணும், அது எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையோடைய மிராக்களை பார்த்தலாம். வராகி அம்மனுக்கு தேங்காய் தீபம் போட்டிருக்காங்க. அந்த தேங்காய் தீபத்தில் வராகி அன்னையோடைய முகம் அழகாக இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து வராகி அன்னையை நம்பிக்கையோடு வழிபடும் போது நிச்சயமாக நம் இல்லம் தேடி வருவாங்க. நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பாங்க. அதே போல் ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. மேம், எனக்கு எங்கே லோன் ட்ரை பண்ணாலும் 2 இயராக கிடைக்கல. நான் பிளத்தோரா கவுண்ட் 528 ஹர்ட்ஸ் சொன்னேன், 45,000 லோன் கிடைத்தது. அடுத்தது இன்னொரு வீடியோவில் சொல்லியிருந்த கவுண்ட் 897, 1016 இந்த நம்பரையும் நீங்கள் சொல்லுங்கன்னு. அதே போல் சொன்னதின் மூலமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய் லோன் கிடைச்சிருக்கம்மா, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இது வந்து ஒரு மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய நம்பர். சனிக்கிழமை போட்டிருந்தேன், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பண பிரச்சனைகள் தீரும். அந்த அளவுக்கு மிராக்களை தினம் தினம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் தான் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது. ஒரு நோட் எடுத்துக்கோங்க. பண பிரச்சனைகள் தீரத்துக்கு பணம் உங்களை தேடி வர இது போல் நிறைய நான் வீடியோ போஸ்ட் பண்ணுற பாருங்கள். அந்த நம்பரெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க.
எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு குழப்பமே வேண்டாம். டெய்லியுமே எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது ஒரு நம்பர் உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெறும் கையால் போகவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு தினம் தினம் உங்களுக்கு பலனை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியது. அதே போல் தான் இன்றைக்கி சொல்லக்கூடியதும். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேறு ஏதாவது வெளியில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னாலுமே பணம் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும், கேட்காமலும் பணம் உங்களை தேடி வரும். வாழ்நாள் முழுவதுமே பணம் இல்லை அப்படின்ற வார்த்தையே உங்கள் வாயில் வராது. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான சுவிட்ச் வேர்டையும் நம்பரையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய சகோதரிகள் வந்து நீங்கள் கமெண்ட்டில் கொடுக்குறீங்க இல்லையா, நான் எல்லா பரிகாரமும் பண்ணுறேன், மந்திரம் சொல்கிறேன், நம்பர் எழுதுறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தடைகளையும் உடைத்தெறியக்கூடிய அற்புதமான ஒரு மிராக்கல் நம்பர் 91688, 91688. இதை தினமும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல ரெட் கலர் பென்னு இல்லைன்னா வந்து ப்ளூ கலர் பென்னால் இந்த நம்பரை எழுதிக்கோங்க. இதை எழுதும்போது என் விருப்பங்கள் மற்றும் ஆசைகள் நிறைவேறுவதை தடுக்கும் அனைத்து தடைகளும் விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பரை எழுதுங்க. என் விருப்பங்கள் மற்றும் ஆசைகள் நிறைவேறுவதை தடுக்கும் அனைத்து தடைகளும் விலக வேண்டும் 91688 அப்படின்னு சொல்லுங்கள். எழுதும்போது நான் சொன்னது போல் சொல்லிட்டு எழுதுங்க. இப்படி செய்வதின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எப்பேற்பட்ட தடைகளும் விலகும். தடைகள் விலகிட்டாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பாதி கஷ்டங்கள் குறையும். நம்ம எது செய்தாலும் அது நமக்கு வெற்றி. அதாவது நம்ம மண்ணை தொட்டாலும் நமக்கு பொன்னாக்கக்கூடிய அற்புதமான இந்த நம்பரை அடிக்கடி நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க, எழுதி கொண்டே இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பணம் நம்மளை தேடி காந்தம் போல வரும். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து நல்ல நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வரும். பணம், செல்வம், புகழ், பேர், பதவி அனைத்தும் நம்மளை தேடி வரும். ஒரு பணக்கார யோகத்தை கொடுக்கும். வறுமை என்பதே நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம கிட்ட வராதுங்க. கடன் பிரச்சனை இருக்காது, பண பிரச்சனை இருக்காது. அந்த அளவுக்கு தினம் தினம் உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும், கேட்காத பணமும் கிடைக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதும் சொல்கிறது போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க, ரவுண்டு வரைஞ்சிக்கோங்க. அந்த ரவுண்டுக்குள்ளே உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் ஒரு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, ஒரு 10,000 20,000 தேவைப்படுது, இல்லை ஒரு 50,000 பணம் தேவைப்படுதுன்னா அந்த 50,000 பணத்தை உங்கள் பேருக்கு கீழே இப்போ நான் ஸ்க்ரீனில் எப்படி எழுதியிருக்கணும் அது போல் எழுதிக்கோங்க. 71427321093, 71427321093. இந்த நம்பரை ஒரு முறை தான் எழுதிக்கணும். இப்படி அந்த பேப்பரில் எழுதிட்டு அதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டு இங்கிலீஷில் இருக்குது, அதை நான் உங்களுக்கு தமிழில் சொல்கிறேன். பிரபஞ்சம் எனக்கு வழங்க வேண்டிய அனைத்து செல்வங்களையும் நான் பெறுகிறேன். 71427321093 அப்படின்னு நீங்கள் எழுதுங்க. அதே போல் நீங்கள் வாயாலையுமே சொல்லலாம், பிரபஞ்சம் எனக்கு வழங்க வேண்டிய அனைத்து செல்வங்களையும் நான் பெறுகிறேன். 71427321093.
இப்படி நீங்கள் எழுதவும் செய்யலாம், வாயால் சொல்லவும் செய்யலாம். இப்படி நீங்கள் சொல்லும்போது பணம் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து செல்வங்களும் உங்களை தேடி நிச்சயமாக வரும். இது வந்து நிறைய பேர் செஞ்சு பலன் கண்டதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்லேயும் சொல்கிறாங்க. நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட்டை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு தினம் தினம் உங்களுக்கு ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எந்த நேரத்தில் எப்பொழுது வேண்டுமென்றாலும் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் காலையில் கண் விழித்ததுக்கு அப்புறம் இதை ட்ரை பண்ணிங்கன்னா உடனே ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒயிட் கலர் பேப்பரில் இது போல் எழுதிட்டு நீங்கள் டெய்லியுமே எழுதலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எழுதி உங்கள் பில்லோக்கு அடியிலையுமே வச்சுக்கலாம், உங்கள் பர்ஸ்லையுமே வச்சுக்கலாம், பணம் காசு வைக்கிற இடத்துலையுமே வச்சுக்கலாம். அதே போல் இந்த நம்பரை அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்த சென்டென்ஸையும் சொல்லுங்கள், இந்த நம்பரையும் சொல்லுங்கள். இப்படி நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருங்க. பாருங்கள், நீங்கள் எந்த அளவுக்கு எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் பணம் மட்டும் கிடையாது, பேர், புகழ், அந்தஸ்து, செல்வம், மகிழ்ச்சி, நிம்மதி இது அனைத்தும் உங்களை தேடி வரும். நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா அனைத்தும் நம் வசமாகும், அனைத்தும் சாத்தியமாகும். அதனால் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் நடக்குமா, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, இதெல்லாம் சும்மா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் காலம் பூரா இப்படியே சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான். எந்த ஒரு தவறான விஷயத்தையும் நம்ம சேனலில் நான் ஷேர் பண்ணவே மாட்டேன். உண்மையான விஷயத்தை தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.